Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். தேவாலயத்தில ட்ரேடர்ஸ் டேபிள் தான் புரட்டினாரு, மனுஷர்களை இல்ல. தேவனின் இல்லம் ஜெபத்துக்கா லாபத்துக்கா? Matthew 21:13. என் வீடு ஜெப வீடென்று அழைக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது, ஆனால் நீங்கள் அதை கொள்ளைக்காரனின் குகையாக்கிவிட்டீர்கள். நமக்கு பிடிச்ச ஜீசஸ் இமேஜ் எப்போதும் பீஸ்ஃபுல்லா இருக்குமே, ஷெப்பர்ட், ஹீலர், மர்சிஃபுல் சேவியர். ஆனா ஒரு நாள் அவர் தேவாலயத்துக்குள்ள போனாரு. கோபத்துல அங்கிருந்த டேபிள புரட்டினாரு. ஏன்? அந்த இடம் ஜெபத்துக்கு அல்ல, வியாபாரத்துக்கு மாதிரி மாறி இருந்தது. பரிசுத்தமான இடம் லாபத்துக்கான சந்தையான்னு அவர் கோபப்பட்டாரு. ஆனா அந்த கோபம் ஒரு லவ்ல இருந்து வந்த வார்னிங். இன்று நம்மோட மனசும் ஒரு தேவாலயம் தானே. நம்ம ஜெப வாழ்க்கை, நம்ம விசுவாசம், நம்ம தேவன் மேல ஆன அன்பு எல்லாமே மற்ற டிஸ்ட்ராக்ஷனுக்கு மாறுபடலையா? Jesus flip tables, not people. அவர் சத்தியத்துக்காக கோபப்பட்டாரு. இன்று தேவன் நம்ம பியூரிஃபை செய்ய வரணும்னா நாம தான் நம்ம இருதயத்தை அவருக்கு ஏற்ற ஜெப வீடா தயார் பண்ணிக்கணும். Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம். டிஸ்ட்ராக்ஷன் நிறைந்த மனசோட இல்லாம பரிசுத்தமான ஜெப மனசோட.